வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ அலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து சூரத்துல் மாவுனுடைய தர்கீப் தான் அல்லாஹ்வுடைய உதவியால் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் அந்த கல்வியை நம்மளுக்கு பயனுள்ளதாக ஆக்கி தரட்டும். ரபீஸ் ராலி சத்ரி வயசர்லி அம்ரி வஹிலுல் உக்தத்த மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. இப்போ அரஐ தல்லதி நீர் பார்த்தீரா, அ வந்து என்னது இஸ்திப்காம். ரஐத்த என்ன ரஐத்த, அப்போ இது ஃபேல் லமீர் ஃபாயில் இஸ்திஃபாம் ஃபேல் லமீர் ஃபாயில். அல்லது என்பது இஸ்மு மௌசூலு. சரிங்களா? இஸ்மு மௌசூலு. யுகதிபு என்ன இதனுடைய ஃபேல் வந்து ரஆ, இதனுடைய ஃபேல் எப்படி இருக்கும்? ரஆ அப்படின்னு இருக்கும். இதனுடைய ஃபேல் எப்படி இருக்கும்? கதப யு கதிபு கரமை கரிமு ஃபஅலவசன். சரிங்களா? இது ஃபஅலவசன், இது ஃபஅலவசன். யு கதிபு ஃபேல் அமீர் ஃபாயில். பித்தீன் பித்தீன் ஜார் மஜ்ரு. இந்த அல்லது இஸ்மு மௌசூல் தானே. யு கதிபு பித்தீன் சேர்ந்து எப்படி வந்திருக்கு? சிலாவாக வந்திருக்கு. சரிங்களா? ஃபதாலிக்க ஃபதாலிக்க அத்துஃப் மாத்துஃப். ஏன்னா அத்துஃப் மாத்துஃப் அல்லது என்பது என்னது? இஸ்மு மௌசூலு. யதுஉல் யத்தீம் த யதுஉ மர்ர ய முர்ரு மாதிரி. சரிங்களா? மர்ர ய ரு அப்படிங்கிறது. யத்தீம இது ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு. இது என்னது? மஃபூலு. அல்லது இஸ்மௌசூலு. இஸ்மௌசூல் வந்துட்டாலே என்ன வரணும்? சிலா வரணும். இதுதான் என்னவா இருக்குது? சிலாவாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வலா யஹுல்லு அத்துஃப் மாத்துஃப் ஃப லமீர் ஃபாயில். இதில் உள்ள எல்லா ஃபேலையுமே மேக்சிமம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். த ய தொ அப்படின்னு இருக்கா? என்ன அதுக்கடுத்து அதே மாடலேஷனில் ஹல்ல யஹுல்லு அப்படின்னு வந்திருக்கு. என்ன லாசிமான ஒரு ஃபேல் தான் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி வரும். ஏன்னா லாசிமான ஃபேல் வந்து எஃப்உலு வசன் மீது வரும். சரிங்களா? மர்ற எமுர்ரு நடந்தான் லாசிம். தூண்டுவான் தூண்டினான் அதுவும் லாசிம். என்ன விரட்டுவான் எதோ அதுவும் லாசிம் தான். லாசிமான ஃபேலு எஃபூலு வசன் மீது வரும். முத்த அத்தியான ஃபேலு எப்படி வரும்? ஃபர்ர எஃபிரு எஃபீலு வசன் மீது வரும். சரிங்களா? அலா தாமில் மிஸ்கின். இதில் இன்னும் விளக்கம் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் வந்து என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். சரிங்களா? அத்துஃப் மாத்துஃப் ஃபைல் அமீர் ஃபாயில் ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலேஹி. ஃப வைலுல் லில் முசல்லின். ஃப வைலுல் லில் முசல்லின். இப்போ முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? ஃபதாலிக்க ஃபதாலிக்கல்லதி ஏதோல் யத்தீம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஃபாவை வந்து அத்துஃப் அப்படி சொன்னோம். இந்த ஃபா என்ன தெரியுமா? இந்த ஃபா வந்து இஸ்னாஃபியா. ஃபா வந்து பல அர்த்தங்களுக்காக வரும். சரிங்களா? நான் இன்ஷால்லா இந்த ஃபா பற்றின ஷார்ட்ஸ் நான் உங்களுக்கு போடுவேன். நாளைக்கு இன்ஷால்லா அல்லா நாடுனா நாளைக்கு போடுவேன், நீங்கள் பாருங்கன்னா. அதாவது இஸ்தினாஃபியா அப்படின்னு சொல்லி சொன்னால் எதுக்கு சொல்லுவோம் அப்படின்னா, புது, அதாவது இது வந்து முன்னாடி சொன்னது ஃபுல்லும் வேற. சரிங்களா? இது வந்து அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தையினுடைய ஒரு சென்டென்ஸ் ஒன்று ஆரம்பத்தில் வந்திருக்கு, எதையும் தொடரலை. அதனால் இஸ்தினாஃபியாவுடைய ஃபா அப்படி சொல்லி சொல்லுவாங்க. வைலுன் கேடு முபுததா என்ன லில் முசல்லின் ஹபர் ஜார் மஜ்ரு என்ன முசல்லூன அப்படின்னு இருக்கும். முதக்கர் சாலிம் ஜம்மு. முதக்கர் சாலிம் ஜம்முடைய யாராப் என்ன? வாவை கொண்டு ரஃபா இருக்கும், யாவை கொண்டு நசபு ஜர்ரா இருக்கும். இப்போ ஜார் மஜ்ரூர் எப்படி இருக்கும்? யாவை கொண்டு இருக்கும். என்ன யாவை கொண்டு நசபின்னு ஜர்ரா இருக்கும். இப்போ மஜ்ரூர் ஜர்ருடைய நிலையில தானே, அதனால யாவை கொண்டு இருக்கு. அல்லவீன இஸ்ம உசூலு. சரிங்களா? ஹும் அன் சலாத்தியும் சாஹூன். எப்படிப்பட்டவர் என்றால் அவர்கள் அவர்களுடைய தொழுகையை விட்டும் பொடுபோக்காக இருப்பாங்க. அப்படிதானே? அவங்க அவங்களுடைய தொழுகை விட்டு எப்படி இருப்பாங்க? பொடுபோக்காக இருப்பாங்க. முபுததா ஜார். சரிங்களா? ஜாரு ஐக்கடுத்து மஜ்ரூர் முதாஃப் என்ன இங்கே பாருங்க, எங்கே இருக்குது? இந்த முபுததா கொடுத்தோமா, அப்புறம் ஜார் ஜார் கொடுத்தா மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி. சரிங்களா? இந்த சாஹூன் என்பது தான் இங்கே முபுதா கொடு முபுததா கொடுத்தோம்ல, அவர்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இருக்காங்க? பொடுபோக்காக இருக்காங்க. அப்போ இதுதான் இதனுடைய ஹபர். ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன், ஒரு இஸ்மோட லமீர் வந்துச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம்? மஜ்ரூர் முதாஃப், ஏன்னா முதாஃப் முதாஃப் இலைஹி மஜ்ரூருடைய நிலையில தான் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணம் கொடுக்கேன். அன்த அன்துமா சாரி ஹுவ ஹுமாகும் ஹிய ஹுமாகுன்னு அன்த அன்துமா அன்தும் அன்தி அன்துமா அன்துனா அன நஹ்னு இப்படி தனியாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது ரஃபோடைய இடத்துல வருதுன்னு நீங்கள் சொல்லிடலாம். இதே இது ஒரு ஃபயலோட ஃபயலஹு ஃபயலஹுமா ஃபயலஹும் இப்படி ஃபயலக்க இப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லமீர்களுக்கு நசபுடைய நிலை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபயலஹுனா ஃபயல என்பது ஃபயலமீர் ஃபாயில்னும் அந்த ஹூ என்பதை வந்து நம்ம மஃபோலுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிடலாம். சரிங்களா? இதே இது இந்த மாதிரி வந்துச்சு ஜருடைய இடத்துல அன்க அன்ஹு அப்படின்னு லக்க லஹுமா அப்படின்னு வந்தாலும் அது மஜ்ருடைய இடத்துல இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு இஸ்மோட சேர்ந்து லமீர்கள் வந்தாலும் கண்ணை மூடிட்டு முதாஃப் முதாஃபிலேயே நம்ம சொல்லிடலாம். இப்போ இந்த முசல்லின் நம்ம எப்படி சொன்னோமோ சேம் டைப்பு தான் இந்த சாஹூன். ஏன்னா வாவ் நூன் என்பதே வாவே முதக்கர் சாலிம், அதாவது ஆண்பால் பன்மையினுடைய அடையாளம். முதக்கர் சாலிம் ஜம்மு எப்படி இருக்கும்? கடைசி வாவ் நூனை கொண்டு தான் இருக்கும். புரிஞ்சுட்டிங்களா? முதக் முதக்கரு ஜம்முடைய அடையாளமே என்னது? வாவ் நூன் தான். சரிங்களா? அப்போ நம்ம என்ன சொன்னோம்? முதக்கர் சாலிம் ஜம்முடைய யாரா என்ன வாவை கொண்டு ரஃபா இருக்கும், யாவை கொண்டு நசபின்னு ஜர்ரா இருக்கும். அப்போ இது முபுததா, இது ஹபருன்னு இருக்கனால சாஹூன அப்படின்னு இருக்கு. அல்லதீனஹும் யுரா ஊன என்ன அல்லதீன அல்லதீன என்ன பார்த்தோம் இவ்வளோ நேரம்? இஸ்மு மௌசூல். இஸ்மு மௌசூல் வந்துட்டாலே நம்ம என்ன சொல்லணும்? கண்ணை மூடிக்கிட்டு சொல்லணும், சிலா கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. அப்போ இந்த ஹும் யுரா ஊன் அப்படிங்கிறது தான் என்னது? சிலாவாக இருக்கும். சரிங்களா? சிலாவா, அதான் சிலா. ஹும் என்பது முபுததா, யுரா ஊன என்பது ஹபர்.
முபுததா ஒருமையில் இருந்துச்சுன்னா ஹபர் ஒருமையில தான் இருக்கணும். முபுததா இருமையில் இருந்துச்சுன்னா ஹபரும் இருமையில தான் இருக்கணும். இங்கே முபுததா எப்படிடே இருக்குது? ஹும் இருக்கு. அதான் யுரா ஊன அப்படின்னு இதுவும் எப்படி வந்திருக்கு? பன்மையில் வந்திருக்கு. ஹும் என்பது ஹுவ ஹுமா ஹும் ஆண்பால் பன்மை. இது எல்லாமே பன்மை தானே. இது ஆண்பால், இது பெண்பால், இது ஆண்பால், இது பெண்பால். அப்போ ஹுவ ஹுமா ஹும் ஆண்பால் பன்மை. அதனால தான் யுரா ஊன அப்படிங்கிறது ஆண்பால் பன்மையிலையும் வந்திருக்கு. சரிங்களா? வ எம்னா ஊனல் மா ஊன், வ எம்னா ஊனல் மா ஊன், அத்துஃப் மாத்துஃப், அத்துஃப் மாத்துஃப், ஃபலமீர் ஃபாயில். சரிங்களா? மா ஊன் அற்ப பொருட்கள், அற்ப பொருட்கள். இதனுடைய அமைப்பே அப்படி இருக்கு. இது மஃபுல் பிஹி, மஃபுல் பிஹி. சரிங்களா? அந்த இதனுடைய பேரே மாஊன் தான் இருக்கும். இதை நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, சாகுன மாதிரி நினச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? புரியுதுங்களா? சாகுன மாதிரி நினச்சிடக்கூடாது. இதனுடைய அமைப்பே, இந்த எழுத்தே இப்படி தான் இருக்கும், மாஊன். இப்போ இந்த தே இருக்குல்ல, தே ஆயிஷத்துன், தே வந்துட்டாலே பெண்பாளுடைய அடையாளம் நம்ம சொல்லுவோம்லப்பா. இப்போ இந்த இப்போ எஹுவத்துன் அதில் பெ தே இருக்குது. அப்போ அதை பெண்பால் நம்ம சொல்லிடுவோமா? சொல்ல மாட்டோம். அது ஆண்பால் பன்மை. இஹுவத்துன் அப்படிங்கிறது அகுனுடைய பன்மை. சரிங்களா? அகுனுடைய பன்மை. அதனால் அதை நம்ம என்ன செஞ்சிட முடியாது, சொல்லிட முடியாது. சரிங்களா? இப்போ இப்போ வந்து ஈலாஃபி குரைஸ் பார்ப்போமா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன், இதுக்கு முந்தைய சூறால சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, இஸ்மு வந்து ரெண்டு அமைப்பில் இருக்கும். ஒன்று இஸ்மாவே இருக்கும், அசல்ல இஸ்மாவே இருக்கும். இன்னொன்று ஃபேல்ல இருந்து பிளந்தெடுக்கப்பட்டதாக இருக்கும். இப்போ இந்த ஈலாஃபி அப்படிங்கிறது இதனுடைய ஃபேல் எப்படி இருக்குன்னா அலிஃப அப்படின்னு இருக்கும். அலிஃப யஅலஃபு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இந்த இந்த சென்டென்ஸ் வந்து ஜும்லா ஃபாலியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சூறாவே வந்து ஒரு இலக்கிய நயத்தோட இருக்குது. இந்த சூறாவே எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு இலக்கிய நயத்தோட இருக்குது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணம் சொல்லட்டா, கோடை, அதை குளிர்காலம் கோடை காலம். என்ன கோடை காலம் குளிர்காலம் சொல்லலடே, நல்லா கவனிச்சுக்கோங்க. குளிர்காலம் கோடை காலம் இறைவனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்கண்ணா. அதுக்கடுத்து பார்த்துக்கோங்க, மின் ஜூயு வாமனகும் மின் ஹவுஃப், பசியிலிருந்து அவர்களுக்கு உணவளித்தான். என்ன? பயம், நிர்பயம், பயம், பயம் இல்லாதது, நம்பிக்கை. இப்படி எல்லா ரீதியிலையும் பார்த்தா இது எப்படி இருக்கு இந்த சூறா? இலக்கியத்தோட இருக்கு இந்த சூறா. சரிங்களா? இதுல நஅமல்லாஹு அலா அப்படிங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு சொல்லிதாங்க. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ நம்ம இருக்கிறதுக்கு மட்டும் நம்ம தர்க்கீப் கொடுப்போம்னா ஜார் மஜ்ரூர் முதாஃப் உரைசின் முதாஃப் இலைஹி ஈலாஃபிஹிம் எப்போது சொல்லுத மாதிரி தான்ப்பா. என்ன எப்போது சொல்லுத ஒரு இஸ்மோட லமீர்கள் சேரும்போது கண்ணை மூடிட்டு என்ன சொல்லலாம்? முதாஃப் முதாஃப் இலைஹி. ரிஹ்லத என்பது மஃபூல், சித்தாயி மஃபூல் முதாஃப் முதாஃப் இலைஹி. என்ன வஸ் சைஃபி அத்துஃப் மத்துஃப் இதை பின்தொடர்ந்து வர்றதுனால இதுக்கு என்ன அமலோ அதே அமல். ஃபல் யழ்புது என்ன? ஃபல் யழ்புது எனவே வணங்குங்க. இதை ஜவாபுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஃப லமீர் ஃபாயில் ரப்ப மஃபூல், ரப்ப என்னது மஃபூல் ப்ளஸ் முதாஃப் ஹாதல் பைத்தி முதாஃப் இலேஹி. இது முதாஃப், இது முதாஃப் இலேஹி. இஸ்மி இசாராக்கு அடுத்து அலிஃப்லாம் வச்சு ஒரு இஸ்மு வச்சு வந்துச்சுன்னா என்னது? அது வந்து பதில், அப்படிதானே? அப்போது இது முதாஃப், இது முதாஃப் இலேஹினா எப்படி இருக்கணும்? ஜரு செஞ்சு இருக்கணும். இது மபுனியான ஒரு இஸ்மு. மபுனியான இஸ்முல ஹரக்கத்து தெரியுமா? கடைசி எராபு வச்சு தான் நம்ம வந்து முஅரபா மப்னியான்னு சொல்லுவோம். கடைசி கடைசி தான் ஏராபு வரணும். ஆனால் மப்னியான இஸ்முல கடைசி என்ன செய்யாது? ஏராபு என்பது வராது. இப்போ லர்ஃபும் அந்த சாரி என்ன சொல்லணும்? மஃபுல் முதாஃப் முதாஃப் இலேஹி. இஸ்மு இசாரா கடத்த அலிஃப்லாம் வச்சு ஒரு இஸ்மு வந்துச்சுன்னா என்னது? முதாஃப் இலேஹி. புரிஞ்சுட்டிங்களா? அப்போ முதாஃப் இலேஹி இதை பதிலாக இதுக்கு பதிலாக வருதுனால இது ஜர்ரு செஞ்சிருக்கு. அல்லதி அல்லதி அதாமகும் மின்ஜூயு வாமனும் மினஹவுஃப். என்ன இப்போ நம்ம வந்து அப்சுல் உலமா படிச்சு படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதனுள்ள பலாகாலாம் நம்ம பார்க்கலாம். செகண்ட் இயர் அப்சுல் உலமா செகண்ட் இயர் படித்தோம்னா இதில் உள்ள பலாகா பார்க்கலாம். ஆனால் வந்து ஆலிமாக்கோ முபல்லிகாக்கோ முஅல்லமாக்கோ படிக்கும்போது பார்த்தா பலாகாலாம் பார்த்தா நம்மளுக்கு தலையே சுற்றிக்கிட்டு போயிடும். சரிங்களா? இப்போ அது வேணாம். இஸ்ம் மௌசூலு சிலா.
ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு ஜார் மஜ்ரூர் வாமனகும். என்ன அமன, அதுதான் அஃபால வசனில் வரும்போது அமனன்னு இருக்கும். அமன ஒரு ஹம்சா அடுத்த ஹம்சா சுக்குன் பெற்று வந்துச்சுன்னா அந்த முந்தைய ஹம்சாக்கு தோதுவாக மாற்றிடுவாங்க. இப்போ அமனங்கிறதுல ஃபஸ்ட்டு ஹம்சா எப்படி இருக்குது? ஃபத்தஹா இருக்குது. ஃபத்தஹாக்கு தோதுவா மத்து என்ன கடாசபரை கொண்டு வந்து ஆமன. அமன என்பது எப்படி வந்துடுது? ஆமன அப்படின்னு வந்துடுது. இப்போ தான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு ஃபேலோட இஸ்மோட லமீர் வந்துச்சுன்னா முதாஃப் முதாஃபிலேயும் நீங்கள் கண்ணை மூடிட்டு போடலாம். ஒரு ஃபேலோட வரும்போது அதையும் கண்ணை மூடிட்டு என்ன போடலாம்? மஃபுல்னு போடலாம். ஏன்னா மஃபுல்னு போடணும், போடலாம் கிடையாது, போடணும். அதான் இது அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமீர் ஃபாயில் மஃபுல் ஜார் மஜ்ரூர். அல்லாவுடைய உதவியால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். டவுட் இருந்துட்டுனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், சரிங்களா? எழுநூற்றி எழுபது எண்ணூற்றி அறுபத்தொம்போது அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், மெசேஜ் பண்ணி கேட்கலாம், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த கல்வியை ஈருலகிலும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.